இனிமே நான் யாரு மேலேயும் கோவப்பட போறதில்லை. ஈஸ்வரா, இங்கேயும் வந்துட்டியா? நான் உன்னை தேட போறதே கிடையாது. உன்னை தேடி தேடி என் காலு குட்டையானது தான் மிச்சம். ஆனா உன்னை பார்த்தா ஒரு கேள்வி மட்டும் கேட்காம விட மாட்டான். இடியாப்பம் கொழா போட்டுன்னு சத்தம் கேட்டு வெளில வர்றதுக்குள்ள எக்ஸல் சூப்பர்ல ஜொய்யின்னு போயிட்டியே. நீ வியாபாரம் பண்ண வரியா, இல்ல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம வண்டியில ஸ்பீக்கர் கட்டி சுத்துறியா? எங்கேயோ இடிக்குது. ஒருவேளை இவன் நம்மள மாதிரியே உள்ளூர்ல பொண்ணு எடுத்துருக்கானோ? ஏன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்துல வந்துருவான். நம்ம வருஷத்துல ஒரு தடவை இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்றோம். இவன் டெய்லி என்ஜாய் பண்றானோ? தாத்தா, 10 ரூபா கொடு தாத்தா. 10 ரூபாவா? ஐயா, 10 ரூபா தானே கேட்டான், சொத்து கேட்டான். எதுக்குடா? ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடணும்.
ஐயா கூட பேரன் தானே கேட்குறான்.
டேய், அந்த காலத்துல உன் வயசுல நான் கடைக்கு 2 ரூபாய் எடுத்துட்டு போனா வீட்டுக்கு வரும்போது பால், பழம், ரொட்டி, மிட்டாய், சோப்பு, பவுடர் எல்லாம் கொண்டு வருவேன் தெரியுமா? இப்ப அப்படியெல்லாம் முடியாது தாத்தா. எல்லா கடையிலயும் சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்களா?
இதுக்கே இப்படியா? இன்னொன்னு ஒன்று கேட்டான். எல்லார் வீட்லயும் ரெண்டு பிளாஸ்டிக் சேர் இருக்குமா?
உக்காரத்தானே?
உக்காரவா? மடிக்காத துணியை அப்படியே போட்டு வைக்கவா?
நான் மச்சான், பொண்டாட்டி மூஞ்சில பூரா விட்டாங்க போல. மூஞ்சில பூரா விட்டாங்களா? டேய், அதெல்லாம் எப்போ செட் ஆயிடும்னு சொல்லிட்டு பிரிச்சு விட்டேன் மச்சான். அப்போ மூஞ்சில கட்டு. பக்கத்து தெருவில் நடந்து வரும்போது காவால ஊதுன மச்சான். காவால ஊதுட்டியா? ஏன்னா பார்த்து நடக்கூடாதா? ஆமா, நீ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோல தானே வந்த? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உன் ரூமுக்கு 180 ரூபாய். நான் 200 ரூபா கொடுத்தேன். 20 ரூபா சில்லறை இல்லைன்னு சொன்னான். நம்ம யாரு கில்லாடி கீரை வரல, அதை கழிச்சு விடுறதுக்காக அடுத்த தெருவில் இறக்கி விட சொல்லிட்டு அங்க இருந்து நடந்து வரேன். வரும்போது நம்ம ஜப்பான் மூஞ்சி குமார் வீடு இருக்குல்ல, அந்த வழியா வந்த மச்சான். இடியாப்பம் சவுண்டு கேட்டுது. திரும்பி பார்த்துட்டே வந்தா காவால போன்ட்டேன். நீ உண்மையிலேயே கீரை வடை தண்டா. என்ன மச்சான்? இல்ல, பொண்டாட்டி செட் ஆகலன்னு சொல்லிட்டு பிரிச்சு விட்டேன்னு சொன்னியே, நீ பிரிச்சு விட்டியா அவங்க பிரிச்சு விட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். யோ, அந்த மீன் பரி வண்டிக்கு அப்ரூவல் என்னாச்சு? தயா. யோ, முக்கியமான ஃபைலை பார்த்துக்கிற இப்போ போய் வாழைப்பழம் கூறான் பாரு. எடுத்துட்டு போயா. ஒரு ஃபைலில் கூட முக்கியமான பேப்பரே இல்லை. அங்கே லைசன்ஸ் ரினிவல் கோட்டை வந்திருப்பான் மைனர் குஞ்சின. அவனுக்கு என்ன பார்க்காம லைசன்ஸ் கொடுக்கூடாது. டேய், வாழைப்பழத்துக்கு போடணும்னே ஏன்டா உயிரை வாங்குற? ஏற்கனவே ரெனியூவல் பண்ணவன் சூரேஜ் போய்க்கிறான் தமிழர். எவன் இந்த மைனர் குஞ்சின்னு தெரியலையே. இன்ஸ்பெக்டர் இவ்வளோ கடுப்பாகிறாரு.
ஏண்டா வண்டி ஓட்டி காமிச்சாச்சு, லைசன்ஸ் கொடுக்க ஏன்டா இவ்வளோ நேரம்? ஆமா தலா, நீ லைசன்ஸா? நான் ரினிவல்ப்பா. நான் காலையிலே வந்துட்டேன். ஏதோ சாலை பாதுகாப்பு பத்தி கிளாஸு உட்கார வச்சுட்டாங்க. Don't drink and drive சொல்லி என்னன்னு சொல்லுங்கன்னு என்ன கேட்டாங்க. வண்டி ஓட்டும் போது குடிச்சா செந்திரம் சார்னு சொன்னேன். முறைச்சிக்கிட்டு இன்ஸ்பெக்டர் வேகமா போனாரு. இன்னும் வரல. உன் பேரு? மைனர் குஞ்சி. ஏ ரவி, நடிக்காதா, எழுந்துரு. சார், இவன் நடிக்கிறான் சார், கொஞ்சம் எழுப்பிடுங்க சார். நடிக்கிறானா? பொய் சொல்லாதப்பா. டேய், உன் ஆக்டிங்லாம் இவங்கெல்லாம் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். ஏம்பா, உனக்கு மனசாட்சியே இல்லையா? ஹார்ட் அட்டாக் இருக்க போகுது. சார், இந்த நாய்க்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வராது, இவனுக்கு தான் இதேமே இல்லையா? டேய் டோலக்பூர் ரவி, கடன் பிரச்சனை தீர கருங்காலி மாலையை கடனா வாங்கி போட்டவன் நீதான்டா. ஊராண்டா வா, வாயில பிளேடு வச்சு துப்புறேன். எப்பா கடன்காரன் போயிட்டான். எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனைக்கு கருங்காலி மாலையா கருங்காலி மரமே வச்சாலும் சரியாகாது. மச்சான், வாழ்க்கையில இந்த 5 பேரை பார்க்காம நம்ம உயிர் போகக்கூடாதா? யாரா அந்த 5 பேரு? சொப்பன சுந்தரி, வீரபாகு அக்கா, ஜானு புருஷன், தங்க புஷ்பம், அஞ்சாவது வந்து இடியாப்பம். மச்சான், அவனை பிடிக்கிறோம், செல்ஃபி எடுக்கிறோம். நேடா இவ்வளோ பேர் வரானுங்க? பிரதர், இடியாப்பம். ஏய், நாங்களே அந்த சவுண்டு கேட்டு தான் தெரு தெருவா சுத்தினுக்கிறோம். கடுப்பு கலப்பாதீங்க, ஓடிடுங்க. மச்சான், இவன் தான் ஜானு புருஷனோ? என்னங்க என்னங்க? யோ, அவர்கிட்டயே டெய்லி சண்டை போட்டுன்னு இருக்கா? ஏண்டி, அவன் வந்து உனக்கு அவரு, நான் வந்து யோ. இந்த லூசை என் தலையில கட்டி விட்டானுங்க. டெய்லி அக்க போறா இருக்கு. எனக்கு என்னமோ அந்த மனுஷனை பார்த்தா நல்ல மனுஷனா தான் தெரியுது. ஏன்னா நம்ம வீட்டுக்காரர் போய் சண்டை போட்டாதான் போடுறாரு, மற்றபடி வெளியிலேயே வரமாட்டாரு. என்ன நம்ம போகும்போது அவன் பொண்டாட்டி தான் வருது. அவங்களும் நம்ம முறைச்சா முறைக்கிறாங்க, சிரிச்சா சிரிக்கிறாங்க. கொஞ்சம் லூசா இருப்பாங்க போல. நம்ம வீட்டுக்காரன் தான் ஆட்டா போச்சான்னு கத்தினுக்கிறான். 4 பேரு நம்மளை பார்த்து தலைன்னு சொல்ற மாதிரி வாழணும், போய் தொலைன்னு சொல்ற மாதிரி வாழக்கூடாது. வாழ்க்கை ரொம்ப அழகானது மச்சான். என்னடா திடீர்னு? என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சு. அப்ப நேற்று வரல என் வாழ்க்கை அழகா இருந்தது மச்சான். என்னடா சொல்ற? அவ ஊர்ல இருந்து வந்துட்டான். டேய், போனா வந்துதானே ஆகணும். இல்ல மச்சான், நான் போனதுனால தான் வந்தது. போனதுனால வந்ததா? ஏய், ஒண்ணுமே புரியலடா. உனக்கு புரியல, எனக்கு புரிய போகுது. இப்போ உனக்கு செருப்பு பிரிய போகுது. ஒழுங்கா சொல்லா.
இல்ல மச்சான், ஒண்ணு கிடைக்க கதவு திறந்தா ஆட்டோமேட்டிக்கா லைட் ஏறிடுது. அவளுக்கு ஃபோன் பண்ணி பாத்ரூம்ல ஏதாவது ஆட்டோமேட்டிக் லைட் போட்டிருக்கியான்னு கேட்டேன். என்னையா குடிச்சிருக்கியா, நம்ம பாத்ரூம்ல லைட்டே இல்லையான்னு சொன்னான். அப்புறம் என்ன லைட் வாங்கி போட வேண்டியதானே? லைட்டை நேத்தே வாங்கி போட்டேன் மச்சான். ஃப்ரிட்ஜில் யாரும் ரசத்தை ஊற்றி வச்சான்னு கேட்குறான். ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கைப்பா இது? அதுவும் வலது கையில இருக்கிற இந்த மச்சத்தால தான் உனக்கு நல்ல மனைவி அமையும். அப்புறம் உனக்கு கடந்த ஒரு மாசத்துல உனக்கு எதிர்பாரா பணம் உறவு வந்திருக்குமே. எது, கூகுள் பேல வந்த 2 ரூபாவா? 2 ரூபா தான் வந்ததா? அப்புறம் என்ன சொன்ன? வலது கையில இருக்கிற மச்சத்தால எனக்கு நல்ல மனைவி அமையும். டேய், அது சூடு வச்ச தழும்புடா. அதை வச்சதே என் பொண்டாட்டி தான். இப்ப எனக்கு ஒண்ணு தெரியணும், என் பொண்டாட்டி என்கிட்ட சரியாவே பேச மாட்டா. அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணும்? பரிகாரமா? தம்பி, 1000த்துல ஒருத்தனுக்கு தான் இப்படி அமையும். நீ அதிர்ஷ்டசாலிப்பா. அப்ப எனக்கு இந்த 2025 ராசிக்கு என்னென்ன மாற்றம் ஏற்படும்? வீட்டு காலண்டர் மாறும். 2024ன்றது 25ஆ மாறும். அவ்வளோதான், மற்றது எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஏய் மச்சான் மச்சான் இரு நானே. என்னடா பிடிக்கும்ல? ஏய் ஆமா டிஜி. சுத்து சுத்து. ஐயோ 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 மச்சான் மச்சான் சூப்பர் மச்சான். ஏய் ஏம்மா ஏம்மா, ஐயோ எங்கடா போற? டேய் டேய், எரும மாடு வயசாகுது, இன்னும் மரத்துல தூக்கின்னு விளாண்டுக்கிட்டீங்கடா. விவரம் தெரியாத வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாட தெரிஞ்ச உனக்கு விவரம் தெரிஞ்சப்ப விளையாட வாய்ப்பு கிடைக்கல பாத்தியா? அதுக்கு இல்லடா, நாம சின்ன பையனா இருக்க போது பெரிய பசங்க கல்யாணம் பண்றதை பார்த்துருக்கோம். இப்ப பெரிய பசங்களை ஆனதுக்கு அப்புறம் கூட சின்ன பசங்க கல்யாணம் பண்றதை பார்த்துட்டு இருக்கே, அதுக்காக சொல்றேன். மச்சான், எனக்கு மிஸ்ஸோட முடிஞ்சது உனக்கு மிஸ்ஸஸ் வரணும் தொடருது. அது என்னதுடா, பயம்தான். இங்க இருக்க கூட்டத்தை பார்த்தா லஞ்ச் வரைக்கும் நிக்கணும் போலயே.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
ஐயோ, இவன் வேற கால் போடுறாளே.
எங்கெங்க இருக்கீங்க? பால் வாங்க போனா வீட்டுக்கு இன்னும் வரல.
அன்னைக்கு பாய் கடையில ஒரு பிரியாணி சாப்பிட்டோம்ல, நீ கூட லெக் பீஸ் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னியே.
ஆமா. என்னங்க என்னங்க, எங்க அப்பா அம்மா என் தம்பியும் வராங்க. 3 பேருக்கு சேர்த்து பிரியாணி வாங்கிடுங்க.
3 பேருக்கும் பழைய சாதம் தான் போடு.
என்ன பழைய சாதமா?
ஆமா, சொல்றத கேட்டி. அந்த பாய் கடை பக்கத்துல இருக்க சிக்னல்ல போலீஸ் கிட்ட மாட்டி முட்டி போட்டுட்டு இருக்கேன். அது தெரியாம பிரியாணி வாங்கிட்டு வா, பாயா வாங்கிட்டு வான்னு.
யாரும் திட்டாதீங்க, உங்களை மாதிரி தான் நானும் போன கீழே போட்டேன், போன் உடஞ்சி போச்சு. இருந்தாலும் இன்னொரு ஃபோனில் தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஆனா கவனம், சிம் கார்டு செயலிழப்பு, மின்சார துண்டிப்பு, KYC புதுப்பிப்பு, அது நிற்கிறதுக்குள்ள ட்ரெயின் நிற்காம வந்துடுச்சு. இந்த பாழா போன சேனல் ஓனரு எனக்கு ஸ்கிரிப்டே சொல்லலை. கையில கட்டை போட்டு விட்டு வாயில பபுள் கமா மெல்ல விட்டோம். பெரிய மணிரத்னம் நினப்பு. ட்ரெயின் வந்தது கூட பயமா இல்லையா? போன கீழே போட்டது தான் பயமாயிடுச்சு. எவன் ஒருத்தன் தன்னோட ஸ்மார்ட் போனுக்கு டெம்பர் கிளாஸு பேக் கவர் போடாம இருக்கானோ அவன் வாழ்க்கையில எதுக்காகவும் பயப்பட மாட்டான். ஒரு 4 நாள் ஆன்லைன்ல வரல. அதுக்குள்ள எவனோ நான் செத்துட்டேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான். எல்லா பயலும் கால் பண்ணி உயிரோடு தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டு வீட்டில் துணி துவைக்கிறது எனக்கு தானே தெரியும். இதில் வேற என் பொண்டாட்டி வாட்ஸ்அப்பில் ஷாப்பிங் லிஸ்ட் அனுப்பிச்சா, சர்க்கரை 3 கிலோ, தனியாக அரை கிலோன்னு. நானும் 3 கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தனியாக அரை கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தான் வந்தேன். காலையிலேருந்து இன்னும் என்னை திட்டிகிட்டே இருக்கா. சொன்னதை தான் நான் செஞ்சேன். எதுக்கு திட்டுறானே தெரியல. அது தனியா இல்லை மச்சான், தனியா. ஆஹா, இந்த ரோட்டு கடையில் பஜ்ஜி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு தான்ப்பா. அந்த புள்ள வேற குறுக்குறுன்னு பார்க்குது. பாவம், நாக்கு வேற எச்சி விடுது போல. கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்த்தா தனியா வேற இருக்கு, பேரண்ட்ஸ் வேற இல்லை. நம்ம மூஞ்சி வேற குழந்தைங்கள திருடுற மாதிரி இருக்கு.
அவங்க சாப்பிட்றது எனக்கு வேணும், அந்த அங்கிள் சாப்பிட்றது எனக்கு வேணும்.
என்ன பாப்பா வேணும் உனக்கு? அது வேண்டாம். ஆய். வாழ்க்கைய மட்டும் பேச தெரியுது, ஒரு காய் வாங்க தெரியுதா பாரு. எல்லாம் முத்துன காயா வாங்கி வந்திருக்கா அவ மூஞ்சி மாதிரி. எவ்வளெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றது? என் உயிரை எடுக்கிறதுக்குமே வந்திருக்கா. இதை நான் எப்ப சமைச்சு எப்ப ஆபீஸுக்கு போய் சரி பர்மிஷன் போடலான்னு பார்த்தா திங்கக்கிழமை காலையில மேனேஜருக்கு ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டான். தீவு தான் சொல்ல போறாங்க, அவங்களா முடிவு பண்ணிக்கிறாங்க.
என்னங்க, நான் இப்போ எப்படி இருக்கேன்?
இது வேறயா? இதழ்களை மூடி இருக்கும் பொழுது அழகாக இருக்கிறாய்.
ஐயோ தேங்க்ஸுங்க.
என்ன பண்றது, வாயை மூடுன்றது இப்படி சொன்னாதான் கேட்கிறேன்.
ஒரு மாசமா பேச்சுலர் வாழ்க்கையில இருந்த புருஷர்களே, அடுத்த வாரம் ஸ்கூல் ரீ ஓபன். பொண்டாட்டி ஊர்ல இருந்து வந்துருவாங்க. இப்பவே எவிடன்ஸ் எல்லாத்தையும் அழிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். டேய் 90s kids, வாயிலே டிஸ்கோ டிஸ்கோன்னு சவுண்டு கொடுக்குறோம் தானே நீ? பொண்டாட்டி ஊர்ல இருந்து வருதான், சூதானமா இருந்துக்கோ. திடீர்னு பொண்டாட்டி கால் பண்ணுச்சு. என்னடா இதுன்னு பதறிட்டேன். பார்த்தா ஒரே அழுக, மன்னிப்பு கேக்குது. இனிமே லைஃப் ஃபுல்லா உங்ககிட்ட சண்டை போட மாட்டேன்னு புலம்பலு. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன்னு உருகலு. நானும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டேன். ஆனா யாரோட பொண்டாட்டின்னு தான் தெரியல.
அப்போ உன் பொண்டாட்டி இல்லையாடா?
என் பொண்டாட்டியா? அவளுக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஆனா மச்சான், ராங் காலா இருந்தாலும் இப்ப வரைக்கும் மனசு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு.
என்ன மச்சான், காலையிலே சோகமா இருக்க?
ஏன்டா உடனே நியூஸ் பேப்பர் பார்த்தா மச்சான்.
அதான், நமக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நமக்கு தேவையா மச்சான்? இவனுக்கு நம்மள திகிலா வச்சிருக்கதே வேலை. அப்படி என்னதான் பார்த்த சொல்லு.
கனவு கண்ட நம்பருக்கு லாட்டரியில 3 கோடி ரூபா அடிச்சிருக்கு மச்சான் ஒரு பொண்ணுக்கு.
அதுக்கு நீ ஏன்டா சோகமா இருக்க?
அது இல்ல மச்சான், நமக்கெல்லாம் கனவு பாம்பு கொத்துற மாதிரியும் காவால கால் விடுற மாதிரியும் பஸ்ஸில் விழுந்து சாகுற மாதிரியும் தான் வருது.
சரி, குமார் வந்தான் போல இருக்கு நைட்டு ரூமுக்கு.
அது ஏன் கேட்குற மச்சான், அந்த நாய் நைட்டெல்லாம் பிசினஸ் பண்ணலாமா ட்ரேடிங் பண்ணலாமான்னு ஒரே யோசனை.
சூப்பர்ரா, என்ன முடிவு பண்ணீங்க?
முடிவு பண்ணமா? நீ வேற. அப்புறம் நான் தான் பேங்க் பேலன்ஸ் ஜீரோல இருக்கிறத ஞாபகப்படுத்தி தூங்க வச்சேன்.